நம்ம பிரெயின் பற்றி சில mind blowing facts இன்னைக்கு பார்க்கலாம். ரெடியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் கைஸ், நான் உங்கள் Reej. Welcome back to Reej's Creative Corner. இன்னைக்கு நம்ம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி பேச போகிறோம். என்ன டாபிக்னா, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஆனால் நமக்கு சரியாக தெரியாத ஒரு விஷயம் பற்றி. அது நம்மளோட மூளை. நல்ல சரியாக யூஸ் பண்ணுறோமா அப்படின்றது question mark. Okay, first fact, மூளைக்கு வலி தெரியாது. இது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். நம்ம உடம்புல எங்கே அடிபட்டாலும் பெயின் ஃபீல் ஆகும், ரைட்? ஆனால் நம்ம மூளைக்கு பெயின் ரிசப்டார்ஸ் கிடையாது. அதாவது அதுக்கு வலி தெரியாது. ஆச்சரியமாக இருக்கா? அதனால தான் பிரெயின் surgery பண்ணும்போது பேஷண்ட் சில சமயம் முழிச்சிருப்பாங்க. மூளைக்குள்ளேயும் வெளியேயும் பண்ணுற surgery கூட அவங்களுக்கு பெயின் தெரியாது. மூளை தான் பெயினை கிரியேட் பண்ணும். ஆனால் அதுக்கு பெயின் தெரியாதுங்கிறது ஒரு பெரிய ஐரணி. நம்ம உடம்புல இவனுக்கு மட்டும் வலியே இல்லை அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் ப்ரிவிலேஜ் இந்த மூளைக்கு மட்டும்தான். என்ன ஒரு லக்கு பாருங்க. Brain feels no pain. Second fact, தூங்கும்போது மூளை ரொம்ப ஆக்டிவ். நாம் தூங்கும்போது பாடி ரெஸ்ட் எடுக்குதுன்னு நினைப்போம். பட் நம்ம பிரெயின் அப்போதான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நம்ம ட்ரீம்ஸ் வர்றது, நாம் கற்றுக்கிட்ட விஷயங்களை ப்ராசஸ் பண்ணுறது, மெமரிஸை கன்சாலிடேட் பண்ணுறதுன்னு ஏகப்பட்ட இம்பார்ட்டன்ட் வேலைகளை பிரெயின் தூங்கும்போது தான் பண்ணுது. ஸோ ப்ராப்பரான ஸ்லீப் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா அப்போ தான் நம்ம மூளை தன்னை ரீசார்ஜ் பண்ணிக்கும். பார்த்துக்கோங்க, நாம் தூங்கும்போது கூட நம்ம மூளைக்கு ஓவர் டைம் வேலை. பாவம்பா. The brain is more active while sleeping. Third fact, ஒரு காலத்தில் ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறம் நம்ம மூளை புதுசாக நியூரான்களை உருவாக்காதுன்னு நினச்சாங்க. ஆனால் ரீசன்ட் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, நம்ம பிரெயின் லைஃப் லாங் புது நியூரான்களை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்குமாம். இந்த ப்ராசஸ் பேர் நியூரோஜெனிசிஸ். இது மூளையோட ஃப்ளெக்சிபிலிட்டியையும் நம்ம எவ்வளவு வயசானாலும் கற்றுக்க முடியுங்கிற திறமையையும் காட்டுது. ஸோ புதுசாக ஏதாச்சும் கற்றுக்கிட்டே இருக்கணும். ஆனால் இதோட டவுன் சைடு என்னென்னா, ஆஃபீஸில் புது சர்டிஃபிகேஷன் பண்ணுங்க, புதுசாக ஏதாவது படிங்கன்னு சொன்னால் இந்த வயசுக்கு மேலே பண்ணுறது கஷ்டம்னு சொல்லி எஸ்கேப் ஆக முடியாது. இது மூளைக்கே தெரியாத உண்மைன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபேக்ட் 3, மூளை தொடர்ந்து புது நியூரான்களை உருவாக்கும். The brain continuously creates new neurons. Fourth fact, ஒரு விஷயத்தை நாம் மறக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணால் அது நம்ம மூளையில் இன்னும் நல்லா ரெஜிஸ்டர் ஆகுமா.
பிரெயின் அதை ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம்னு கன்சிடர் பண்ணி அதை ஞாபகம் வச்சுக்க எஃபர்ட் போடுமா. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் சைக்காலஜிக்கல் ஃபேக்ட் தானே. ஒரு விஷயத்தை மறக்கணும்னு நினச்சா அதை பற்றி யோசிக்காம வேற ஏதாவது பண்ணுங்க. அதனால தான் இன்டர்வியூஸ்லேயோ எக்ஸாம்ஸ்லேயோ நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னு நினச்சி படித்த விஷயம் வந்து மறந்து போயிடும். ஆனால் ஒரு ஆக்வர்ட் மொமெண்ட்டை வந்து ஞாபகமே வச்சுக்க கூடாதுன்றது தான் நல்ல வந்து நம்மளுக்கு அப்பப்போ ஃப்ளாஷ் ஆகி ஞாபகத்துக்கு வருது போல். ஸோ இது ஒரு அடங்காத மூளைப்பா. ஸோ ஃபேக்ட் 4, மறக்க ட்ரை பண்ணால் இன்னும் நல்ல ஞாபகம் இருக்கும். Trying to forget helps the brain remember. Last but not least, fifth fact, நம்ம மூளை நம்ம பாடி வெயிட்டில் கிட்டத்தட்ட 2% தான் இருக்குது. ஆனால் நம்ம பாடி யூஸ் பண்ணுற ஆக்சிஜன் அண்ட் கேலரிஸில் 20% வரைக்கும் மூளை தான் எடுத்துக்குமா. இது மூளை எவ்வளவு பவர்ஃபுல்லாக வேலை செய்யுங்கிறத காட்டுது. சின்னதாக இருந்தாலும் ரொம்ப எஃபெக்டிவாக வேலை பார்க்க அதற்கு நிறைய எனர்ஜி தேவைப்படுது. அதனால தான் என்னவோ திடீர்னு பசிக்க ஆரம்பித்த உடனே கோபம் வருது. ஏன்னா மூளைக்கு எனர்ஜி தேவைப்படுதுன்னு அர்த்தம். ஸோ ஃபேக்ட் 5, மூளை சின்னது ஆனால் நிறைய பவர் இழுக்கும். Brain is small but consumes a lot of energy. So guys, இதுதான் நம்ம மூளை பற்றி நமக்கு தெரியாத 5 மனதை கவரும் உண்மைகள். இந்த ஃபேக்ட்ஸ் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு எது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ்க்கு Reej's Creative Corner சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் அமுக்கிடுங்கப்பா. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா திருப்பி அமுக்காதீங்க, அன்சப்ஸ்கிரைப் ஆயிரும். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் knowledge gain பண்ணிகிட்டே இருங்க. மூளையோட நியூரோஜெனிசிஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். Thank you. Bye bye.